நிலவு ஒரு பெண்ணாகி உலவுகின்ற அழகோ நீரலைகள் இடம் மாறி.
சரி, இதுல இருக்கிற யாராவது என்ன கிஃப்டா இருக்கலாம்? செயினா? இல்லை, மோதிரம். அழகிய ஊராம் வல்வெட்டிதனில் பிறந்து வளர்ந்தோம். அகவை ஐந்தில் அகரம் கற்றோம்.
மேபி தீபா ஆனந்தா இருக்கும்.
இல்லை, ரூவியா தான்.
தீபா ஆனந்த். சரி சரி, நான்
தீபா ஆனந்த். ரெண்டு பேரும் வந்து மேரி பண்ண வந்து எல்லாம் பக்கத்தில் close each others.
ஆமாம்.
I would like thanks both of my brothers and brothers' wife. Thank you so much.
இதே போல் உங்களுடைய விசேஷ நிகழ்வுகளை வந்து சிறப்பிக்கணும்னு சொல்லி விரும்பினா கட்டாயம் jaffna சர்ப்ரைஸ் கிஃப்ட் டெலிவரியோட தொடர்பு கொள்ளுங்க. அந்த
Jaffna surprise gift delivery தொடர்புகளுக்கு.
வணக்கம், நாங்கள் jaffna சர்ப்ரைஸ் கிஃப்ட் டெலிவரியிலேருந்து வந்திருக்கோம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எங்களுடைய jaffna சர்ப்ரைஸ் கிஃப்ட் டெலிவரி சார்பில் அக்காவுக்கு இனிமையான பிறந்த தின நல்வாழ்த்துக்கள். எல்லாருமே சரியா டயர்டாக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஆல்ரெடி ஒரு சர்ப்ரைஸ் வந்து போனதால நான் நிறைய கதைச்சதால எல்லாரும் அனுபவங்களை எல்லாத்தையுமே பகிர்ந்து கொண்டுட்டீங்கன்னு நினைக்கிறேன்.
ஆ ஆ ஆ
அப்போ அதனால நாங்கள் வேற உங்களுக்கு இன்னும் ஒரு சில நேரம் சலிப்பு தன்மையாக இருக்கலாம். ஆனால் அந்த சலிப்பு தன்மையை ஓரளவு நிவர்த்தி செய்துட்டு போகணும்னு சொல்லி தான் நாங்கள் நினைக்கிறோம். சரி, ஃபர்ஸ்ட் என்னன்னு சொல்லி சொன்னால் 50வது பிறந்த தினம் மிகச் சிறப்பாக நீங்கள் கொண்டாடி கொண்டிருக்கிறீர்கள். எங்களுக்கும் பெரிய சந்தோஷம். அதுலேயும் ஸ்பெஷலான விஷயம் என்னன்னு சொல்லி சொன்னால் உங்களுடைய நண்பர்கள் குழாம் எல்லாம் சேர்ந்து அந்த பிறந்த நாளை கொண்டாடி கொண்டிருக்கிறீர்கள்.
ஆ
அந்த அடிப்படையில் எங்களுக்கும் பெரிய சந்தோஷம். சரி, உங்களுடைய பிறந்தநாள் இன்றைய தினம் எப்படி இருக்கு?
நல்ல சந்தோஷமா இருக்கு.
உங்களுடைய நண்பர்கள் எல்லாம் வருகை தந்திருக்காங்க, அது சம்பந்தமா உங்களுடைய கருத்துக்களை கேட்கலாம்.
எல்லா நண்பர்கள் நண்பிகள், எல்லா நண்பர்கள் நண்பிகளோட சேர்ந்து கொண்டாடுனது நல்ல சந்தோஷமா இருக்கு.
சரி,
ஆனால் பிள்ளைகளை மிஸ் பண்ணிட்டேன்.
பிள்ளைகள் வரையில
வரையிலையோ?
வேற ஒருத்தரையும் மிஸ் பண்ண இல்லையா? மிக முக்கியமான நபர்களை
எல்லாரும் நிற்க தங்கச்சி வந்து
நீங்கள் ஒருத்தரும் சொல்லக்கூடாது.
தங்கச்சியோட வந்திருக்கிறா.
தங்கச்சி எங்க எந்த நாட்டில் இருக்கிறா?
கனடாலேருந்து வந்திருக்கிறா என்னோட வந்து.
ரைட், ஓகே, வந்திருக்கிறாங்க.
ஆ ஆ
சரி, ஓகே, சரி, சந்தோஷம். என்னோட சொல்லி சொன்னா இப்போ உங்களுக்கு கொஞ்சம் கிஃப்ட்டுகள் வந்திருக்கு. ஆல்ரெடி ஒரு சர்ப்ரைஸ் ஒன்று வந்துட்டு அப்போ அதான் அனுப்பிட்டது உங்களுக்கு ஃப்ரெண்டாக ஓகே.
ஆ அது என் ஃப்ரெண்ட் ரஜினியன் ரஜினியோ.
இப்போ இன்னொரு சர்ப்ரைஸ் ஒன்று உங்களுக்கு வந்திருக்கு. நாங்கள் இன்னொரு பகுதியால் வந்திருக்கோம்.
ஆ
இப்போ நீங்கள் தான் கெஸ் பண்ணியிருக்கிறீங்களா யார் அனுப்பியிருப்பாங்கன்னு சொல்லி?
அவர் ரூபியா தான் இருக்கு.
ரூபியா எங்கே இருக்கிற?
லண்டன் தங்கச்சி தங்கச்சி லண்டன்லேருந்து
தங்கச்சி லண்டன்ல இருக்கிறா. இல்லை
தான் இருக்கு.
இல்லை, வா இல்லை. கெஸ் பண்ணுங்க, உங்களுக்கு சில கிஃப்ட் வந்திருக்கு.
ஆ ஆ ஓகே.
ஃபர்ஸ்ட் அதை பார்ப்போம், அதுக்கப்புறம் யாருன்னு சொல்லி நீங்களே கெஸ் பண்ணுங்க. என்ன?
ஆ
சரி, சாக்லேட் பிடிக்குமாக்கா?
ஆ பெருசா ஆ வந்தோடனே நான் பெருசா.
வெளிநாட்டில் இருந்து வந்தாலும் உங்களுக்கு வெளிநாட்டு சாக்லேட் தான் கூட சாப்பிட்ருப்பீங்க. இப்போ சரி, அதான் ஸ்ரீலங்கா சாக்லேட் உங்களுக்கு வந்திருக்கு, அப்போ சாப்பிடுங்க.
எனக்கு இஞ்சத்த சாக்லேட் தான் கூட விருப்பம். ஆ ஆ
ஃபர்ஸ்ட் உங்களுக்கு சாக்லேட் பாஸ்கெட் வந்திருக்கு. அதை விட இன்னொரு 3 கிஃப்ட் இருக்கு.
ஆ
அதில் வந்து 2 கிஃப்ட் உடச்சா நீங்கள் எப்படி கண்டுபிடிச்சிருவீங்க யார் அனுப்பியிருக்கிறாங்கன்னு சொல்லி.
ஆ
அதில் இன்னொரு கிஃப்ட் இருக்குது, அதை பார்ப்போம் ஃபர்ஸ்ட்.
ஆ ஆ
ஓகே, சரி, இதுக்கு ஒரு கிஃப்ட் இருக்குது. இதுக்கு என்ன இருக்குன்னு நினைக்கிறீங்க?
இருக்கு மாட்டேன்.
வாட்சா இருக்கும்னு நினைக்கிறீங்க. சரி, இதுல இருக்கிற யாராவது என்ன கிஃப்டா இருக்கலாம்? செயினா? இல்லை. மோதிரம்? இல்லை. வேற யாராவது? வாட்ச் இருக்கலாம். இல்லை. கொலுசா? இல்லை.
நான் மணிக்கு மணிக்கு.
அவ சொல்லிட்டா மணிக்கூடன்னு சொல்லி சொன்னவா? சரி, நிறைய பேர் நிறைய சொல்றதால நான் அக்காவை ஓப்பன் பண்ண சொல்லுவோம்.
ஆ
சரி, ஓப்பன் பண்ணி பாருங்க.
ஆ ஓகே.
சரி, கோல்டு கலர்ல உங்களுக்கு சிட்டிசன் வாட்ச் வந்திருக்கா?
ஆ
வாட்ச் எடுத்துலேன்னு சொன்னவே அக்கா முதலே கண்டுபிடிச்சிட்டாங்க.
ஆ
சரி, பிடிச்சிருக்காங்க.
ஆ
எனி ஐடியா யார் அனுப்பியிருப்பாங்கன்னு சொல்லி
எனக்கு தெரியல யாருண்டு. புவி தங்கச்சி அடி வேறு எனக்கு யாருண்டு தெரியும்.
கெஸ் பண்ண?
ஆ ஆ
அப்படியா? அதை விட உங்களுக்கு வெளிநாட்டுல இருந்து சர்ப்ரைஸ் பண்ற அளவுக்கு யாருமே இல்லையா? அப்படி இல்லையா?
இருக்கிற வேற ஒரு ஆளை சொன்ன ஒரு ஆளை போவோம்.
சரி, அண்ணா எங்க? உங்களுடைய கணவர் எங்க?
ஆ பிரதீப் கூப்பிடுங்க ஒருக்கா.
அவரையும் ஒருக்கா கூப்பிடுவோம்.
திருப்பி அடுத்த ரவுண்டில் வர போறாரு. அடுத்த ரவுண்டில் வரணும்னு சொல்ல போறாரு. என்ன
பக்கத்துல நிக்கிறீரா இல்ல தூரமா?
ஆ நிற்கிறேன் நிற்கிறேன்.
தயா அக்காவினுடைய கணவரை உடனடியாக மேடைக்கு அன்புடன் அழைக்கின்றோம். ஒண்ணுதான் இருக்கு. சரி, ஆமா.
நீ யாழ்ப்பாணத்துல இருந்து வரணும். ஆ
அண்ணா வணக்கம், உங்களை அன்போடு வரவேற்கிறோம்.
வணக்கம்.
சரி, என்னென்னு சொன்னால் இன்றைய தினம் உங்களுடைய மனைவியினுடைய 50வது பிறந்த தின கொண்டாட்டம் சிறப்பாக நடந்து கொண்டிருக்கு. அப்போ சந்தோஷமா இருக்குன்னு சொல்லி நானும் நினைக்கிறேன். கூடுதலாக வந்து உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் ஆக்கள், அதாவது அக்காவோட ஃப்ரெண்ட்ஸ் ஆக்கள், முடிஞ்ச ஆக்கள் எல்லாம் சேர்ந்து தான் வந்து செய்து கொண்டிருக்கிறாங்க. அப்போ என்ன மாதிரி இருக்கு இந்த பிறந்த நாள் நிகழ்வு, எப்படி இருக்கிறது? இலங்கைக்கு வந்த உங்களுடைய பயணம் எப்படி இருக்கிறது? அதை விட இன்றைக்கு ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சேர்ந்து இந்த விஷயத்தை சிறப்பாக கொண்டாடி கொண்டிருக்கிறாங்க, சொந்தங்களும் வந்திருக்காங்க. அப்ப இது எப்படி இருக்கு? அது சம்பந்தமா உங்களுடைய கருத்து?
இப்போதைய நிலைமையில வந்து மனைவி வந்து என்னை விட தன்னுடைய ஃப்ரெண்ட்ஸை தான் கூடுதலாக மதிக்கிறாங்க.
ஓகே,
உண்மை உண்மை
அடுத்த ஆப்கார்
உண்மை. வரும்போது வந்து தன்னுடைய ஃப்ரெண்ட்ஸுக்காக கனக சாரிகள் வண்டி பிளான் பண்ணி வந்தவோ, ஆனால் எங்களை பற்றி யோசிக்க மாட்டாங்க. எங்களை பற்றி ஒரு நாள் யோசிக்க மாட்டாங்க. ஸோ ஃப்ரெண்ட்ஷிப் பண்ணுறது வந்து ஒரு போதும் சாகும் வரைக்கும் ஃப்ரெண்ட்ஷிப் ஃப்ரெண்ட்ஷிப் அதான் ஃப்ரெண்ட்ஷிப்.
கட்டாயம்.
அப்போ அதை வந்து she keep பண்ணாங்க.
சரி, இன்றைய பிறந்த நாள் நிகழ்வு எப்படி இருக்கு?
மிகவும் சந்தோஷமா இருக்கின்றது.
பிள்ளைகளை தான் மிஸ் பண்ணிட்டோம்.
Yeah, we miss our children, but still they love always.
Right, okay, சந்தோஷம். சரி, நாங்கள் மெயினான விஷயத்துக்கு வந்துருக்கோம். இப்போ என்னன்னு சொன்னால் அக்காவுக்கு இப்போ கிஃப்ட் வந்திருக்கு. ஆல்ரெடி ஒரு சர்ப்ரைஸ் வந்துட்டு இப்போ நாங்கள் ரெண்டாவது தரமாக வந்திருக்கு. அப்போ இந்த கிஃப்ட்டை வந்து அக்கா வந்து ஒரு ஆளை கெஸ் பண்ணவங்க, அவங்க வந்து பிள்ளை.
சரி, அப்போ நீங்கள் யாரை நினைக்கிறீங்க? இப்போ யார் உங்களுக்கு இந்த கிஃப்ட் அனுப்பியிருப்பாங்களான்னு சொல்லி நினைக்கிறீங்களா? அவங்க வந்து உங்களுக்கும் ஒரு நெருக்கமான ஒரு ஆளாக இருக்கலாம்னு சொல்லி நானும் நினைக்கிறேன்.
நான் நினைக்கிறேன் என்னுடைய பிள்ளைகளாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன்.
பிள்ளைகளா? இல்லை இல்லை இல்லை, no,
My children. That's my guess. But apart from maybe our sister, our sister இருக்கலாம், Ruby.
இல்லை, அதுவும் இல்லை.
That is my two choice. But
சரி, ஓகே. சரி, நீங்கள் கூறிய அந்த இரண்டு பதில்களும் தவறான பதில்கள். சரி, என்னன்னு சொன்னால் எங்களுக்கு இந்த சர்ப்ரைஸ் அனுப்பின நபர் வந்து மெயினாக சொல்லியிருந்த விஷயம், நீங்கள் நல்லா பாடுவீங்களாம்னு சொல்லியிருந்தாங்க. உண்மையான விஷயமா? அதை இந்த இடத்துல ப்ரூவ் பண்ணுவீங்கன்னு எதிர்பார்க்கிறோம்.
இல்லை, நல்லா பாடுவேன் இல்லை, பாடுவேன். பட் ஆக்கள் கேட்கக்கூடிய மாதிரி பாடுவேன். நல்லா பாடுவேன்னு சொல்ல முடியாது.
இல்லை
பாட்டுன்றது வந்து ப்ராக்டிஸ் பண்ணி தான் பாடணும். நம்ம சும்மா பாடிடலாம், சும்மா பாடலாம், பாடுவேன். இல்லை பாடுவேன்.
ஏனா ஏனா போக நிக்க சொல்லு.
பாட சொன்னா நீங்கள் பாடலாம், பிரச்சனை இல்லை. பட் ப்ராக்டிஸ் பண்ணணும், பாடணும்.
ரைட். என்னன்னு சொன்னால் எங்களுக்காக ஒரு இரு வரிகள், ஒரு பாட்டு, உங்களுக்கு பிடிச்ச பாட்டு ஏதாவது பாட்டு பாடுவீங்க.
ஏன்னா
ஓ, ரெண்டு வரி.
வாங்க சான்ஸ் நிக்க
ஓகே, அல்லது அக்காவுக்காக நீங்க டெடிகேட் பண்ற மாதிரி ஒரு பாட்டு படிக்கலாம்.
வாங்கி
ஓகே
ரைட், லிரிக்ஸ் தரும் நான் சரி, ஆடியன்ஸ், பார்வையாளர்கள், சொந்தங்கள், நண்பர்கள் எல்லாருக்கும் ஒரு அன்பான வேண்டுகோள்.
ஏன்னா போயிடும்.
சாப்பிட்டு எல்லாரும் டயர்டா பிஸியா இருக்கிறீங்கன்னு தெரியுது.
ஆ ஆ நிக்க சொல்லு,
சரி, என்னன்னு சொன்னால் அண்ணா மனைவிக்காகவும் அதே நேரம் வந்திருக்கிற உறவுகளுக்காகவும் தன்னுடைய இளமை நல்லா பாடக்கூடிய நபர்னு சொல்லியிருந்தாங்க.
நிக்க சொல்லு, வா.
அப்ப அந்த அடிப்படையில உங்களுக்காக ஒரு பாட்டை இந்த இடத்துல வழங்கலாம்னு சொல்லி விரும்பியிருக்கிறேன். சரி, ரெடியா?
குயிக்கா போயிட்டு ஒரு போட்டோ எடுத்துட்டு போய் நம்ம ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, போட்டோ எடுத்துட்டு வாங்க.
ஓகே, வாங்க வாங்க வாங்க.
ஒரு ஒரு போட்டோ வாங்க.
சரி,
சரி, போய் ஒரு 5 மினிட்ஸா? ஏன்னா 5 மினிட்ஸ் நிக்க சொல்லு.
சரி, என்னடா நாங்கள் இப்போ இறுதி கட்டத்துக்கு வந்துட்டோம். இறுதி கட்டத்துக்கு வரையில இப்போ இடையில வந்து இப்போ ஃபோட்டோ எடுக்கிற அந்த விஷயங்கள் காரணமாக நாங்கள் இடையில ஸ்டாப் பண்ணிட்டோம். அப்போ என்னடா மீண்டும் தொடர்ந்து கொள்கிறோம். இப்போ அண்ணாட பாட்டு வந்து நாங்கள் இப்போ இறுதியில அந்த விஷயத்தையும் வந்து செய்வோம். இப்போ ஏதாவது ஐடியா வந்ததாக்கா நீங்கள் ஒரு கன்ஃபியூஷனில் நிற்கிறீங்க. யார் இந்த கிஃப்ட் அனுப்பி?
ரூபியா தான் இருக்கு தங்கச்சி.
ரூபியா உங்களோட தங்கச்சி. தங்கச்சி. அப்போ அந்த அந்த ஸ்பெசிஃபிக்காக எங்களுக்கு இந்த கிஃப்ட் அனுப்பின நபர் சொன்ன விஷயம்.
தயவு செய்து கொஞ்சம் பாட்டை குறைக்கிறீங்களா ப்ளீஸ்?
ஆ
Okay, thank you.
Right. இப்போ அந்த எங்களை கிஃப்ட்டை இன்றைக்கு அனுப்பின அந்த நபர் சொன்ன விஷயம், நீங்கள் வந்து கெஸ் பண்ண மாட்டீங்கன்னு சொல்லி தான் சொல்லியிருந்தவா.
ஆ ஆ அப்போ
ஒரு கேர்ள் ஒரு ஆள் தான் அனுப்பியிருக்கிறா.
ஆ ரூபியா தான் இருப்பேன். அவள் இந்த வேலை செய்கிறவா.
அப்படியா? அவன் அனுப்ப இல்லை உங்களுக்கு இந்த கிஃப்ட், அவன் அனுப்ப இல்லை, 100% அவன் அனுப்ப இல்லை உங்களுக்கு.
ஆ ஆ அப்போ எந்த நாள்ல இருந்து வந்த இங்கேயோ?
ஓ,
வெளிநாடு.
யூகேல, யூரோப்ல இருந்தான் வந்திருக்கு.
ஆ, யூகே இருந்தா வாத்தான் இருக்கு. வேறு ஒரு தடவை அனுப்ப மாட்டேன்னு.
யூகேல ஏண்டாவா தானோ?
ஆ
சரி, இன்னொரு கிஃப்ட் இருக்கு, பார்ப்போம்.
ஆ, வேற இங்கே கிட்ட கொண்டாங்க.
கிஃப்ட்டுக்கு முதல் இதை கையில் வச்சிருங்க. சரி, நான் இப்போ ஒரு
மேபி தீபா ஆனந்தா இருக்கும்.
இல்லை இல்லை, ரூவியா தான் இருக்கு.
தீபா ஆனந்த். சரி சரி, நான் இப்போ உங்களை நிறைய கன்ஃபியூஸ் பண்ண இல்லை.
தீபா ஆனந்த்.
உங்களோட சொந்தங்கள்ல இருந்து இந்த கிஃப்ட் வேற இல்லை.
ஆ
இல்லை இல்லை, சொந்தங்கள்னு சொல்லி இப்போ உங்களோட க்ளோஸான ஒரு ஃப்ரெண்ட் ஒரு ஆள் உங்களுக்கு அனுப்பியிருக்கிறாங்கன்னு சொல்லி சொல்லலாம். யாரா இருக்கும்? கிஃப்ட் அனுப்புகிற அளவுக்கு இல்லையா?
ஆ, அவர் அப்படி இங்கே வந்துட்டாங்களோ?
இப்போ எல்லாரும் இங்கே வந்துட்டாங்க, கிஃப்ட் எல்லாம் வந்துட்டாங்களா? ஆனால் பிறகு நீங்கள் ஃபீல் பண்ணீங்க, அட வா வான்னு சொல்லி நினச்சி ஃபீல் பண்ணுவீங்க.
எங்க லண்டனா? என்ன ஃப்ரெண்ட்ஸோ சொந்தமோ?
ஃப்ரெண்ட்
இல்லை வேலை செய்கிறாக்க?
அண்ணா யோசிங்க, ஏன்னா உங்களுக்கும் தெரியும் அந்த நபரை.
அப்போ
சரியா?
தெரியும், நான் சொல்லல.
கெஸ் பண்ண ஐடியா இல்லையா?
ஒரு ஆள் சொன்னா அப்புறம் குறா வேற நான் சொன்னேன்.
சரி, இன்னொரு க்ளூ ஒன்று தான் அப்பயாவது கண்டுபிடிக்கிறீங்களான்னு பார்ப்போம். ட்வின்ஸா அண்ணா? அண்ணா
ஆமாம்,
ஆ ஆ ஆ, வசந்தியா தான் இருக்கு.
சரி, அப்போ அந்த வழியால் யோசிங்க.
வசந்தி குகனா இருக்கும்.
யார் அவங்க?
வேற தம்பி
இல்லை, அவங்களோட சைடால வேற இல்லை, வேற யார்?
அவையா தான் இருக்கு.
அவையா?
ஆ, வேற தம்பி என் ஃப்ரெண்ட், அவ என் ஃப்ரெண்ட் தான்,
அவங்க யார்?
என்னுடைய தம்பியின் வைஃபா
ரைட்.
அவ என் ஃப்ரெண்ட்.
என்னடா அவை ரெண்டு கிளாஸ்மேட்.
இல்லை, ட்வின்ஸ் சொன்னபடியே நான் சொல்றேன்.
சரி,
ஓ
என்னடா முதல் நிறைய தடவை நீங்க சொல்லிட்டீங்க ஃபுல்லாக உங்களோட தங்கச்சி தங்கச்சியான்னு சொன்னீங்க.
ஓ ஓ
சரி, அப்போ தங்கச்சி இல்லை, அண்ணாவும் கெஸ் பண்ணிட்டேன், நீங்களும் கெஸ் பண்ணிட்டீங்க.
ஆ ஆ, அவையா தான் இருக்கு.
சரி, அவ தான்.
அவையா
ஓ
Okay, I would like thanks Vasanthi and Guhan.
Right, இதையும் ஓப்பன் பண்ணி பார்த்துருங்க.
ஆ
சில நேரம் இதை ஓப்பன் பண்ணிக்க இப்போ அறிவிக்காதீங்க, சர்ப்ரைஸாக இருக்கலாம், யார் அனுப்பியிருப்பாங்கன்னு.
Okay, thank you. கொஞ்சம் மைக் சவுண்டை கொஞ்சம் கூட்டுறீங்களா please? Hello, mic testing.
அவையா
Hello,
right, யார்
ஆ, வசந்தி வசந்தி.
அடே அவங்க.
ஃபோட்டோவில் இருக்கிறவா?
ஆ, என் ஃப்ரெண்ட் தான், வேற தம்பி இந்த வைஃப்.
ஓகே, சரி, அப்போ கெஸ் பண்ணினீங்களா?
Okay,
ஆ
ஏன் கெஸ் பண்ணல? நீங்கள் கெஸ் பண்ண முடியலாம் போயிட்டு.
ஆ, எனக்கு சாரி Vasanthi எனக்கு தெரியும்.
mic, hello
சொறி சொல்லி எல்லாம் சரி வராது எனக்கா? சொறி எல்லாம் சொல்லி அது.
hello, mic testing.
சரி, ஃப்ரேம் பிடிச்சிருக்காக்கா?
ஆ, நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
உங்களுடைய ஒரு ஆறு உயிர் சிநேகிதியை நீங்க மறக்கலாமோ?
ஆ ஆ ஆ, சின்ன சைல்ட்ஹுட்ல இந்த ஃப்ரெண்ட் அப்புறம் சொந்தம் எல்லாம்.
ஆமாம். சரி, அப்ப நீங்கெல்லாம் மறந்துட்டீங்க.
ஆ ஆ
சரி, அவ என்னன்னா உங்களுக்காக ஒரு வாழ்த்து பாவண்டு அனுப்பியிருக்கிறா, அப்ப அதையும் பார்த்துருவோம்.
ஆ ஆ ஆ.
சரியா?
ஓகே, அந்த வாழ்த்து பாடலை இப்போ ஒரு வாசிக்க போகிறார். தயவு செய்து கவனிங்க ப்ளீஸ்.
சரி, செக் செக் செக், மைக் குறைச்சிருக்கேன். Check check check.
Okay,
சரி, என்னன்னு சொன்னால் இப்ப அக்காவினுடைய 50வது பிறந்த தினத்தை முன்னிட்டு தற்போது ஒரு வாழ்த்துப்பா அவருடைய உற்ற சிநேகிதியால வழங்கப்பட்டிருக்கிறது. வேலை செய்தா இல்லையா? சரி, நான் இதில் நார்மலாக இதுலேயே வாசிச்சிருக்கேன்.
hello, can you please sort out the mic? Hello Lingam, லிங்கம்.
சரி, என்னென்னு சொன்னால் இப்போ அக்காவினுடைய 50வது பிறந்த தினத்தை முன்னிட்டு அவருடைய நண்பி, ஆரோக்கிய நண்பி, என்ன பேர் அக்கா?
தயா தயா.
நோ
ஓ வசந்தி வசந்தி.
ரைட், குகன் வசந்தி என்ன? ரைட், அவள் தான் உங்களுக்கு இந்த கிஃப்டை வந்து இன்றைய தினம் அனுப்பியிருக்கிறார்.
ஓ
சரி, அவாட வாழ்த்துப்பா உங்களுக்கு ஸ்பெஷலாக அவாவே டிசைன் பண்ணி அனுப்பியிருந்த விஷயம்.
ஆ
50வது பிறந்தநாள் வாழ்த்துக்கள் திருமதி தயாலட்சுமி செந்தில் செல்வன் அவர்களுக்கு என் இதயம் நிறைந்த வாழ்த்துக்கள். அழகிய ஊராம் வல்வெட்டிதனில் பிறந்து வளர்ந்தோம். அகவை ஐந்தில் அகரம் கற்றோம், அறிவும் பெற்றோம். ஒற்றுமையாக ஒன்றிணைந்து ஒரே வகுப்பறையில் கற்றதனாலாய பயனன்கொள் வாலறிவன் தூய அறிவு பெற்றோம். கல்லூரி நாட்கள் முதல் இன்று வரை பல நினைவுகள் என் நெஞ்சில் மனதில் உறுதியுடன் பெண் விடுதலை பெற்று சுதந்திர பறவைகளாய் பல பள்ளி தோழிகளுடன் பறந்து திரிந்தோம். தாயகத்தின் சூழ்நிலை காரணத்தால் புலம்பெயர்ந்து வாழ்கின்றோம். எங்கிருந்தாலும் நீயும் நானும் நல்ல நண்பியாக சகோதரியாக வாழ்வோம் இப்புவிதனில்.
நம்பி
துன்பம் இருக்கின்ற நிலையிலும் அன்பு கனிந்த கனவிலும் வாழ்வோம் என்றும் நட்புடன். என் அன்பில் உன்னை அகர வரிசையில் வாழ்த்துகின்றேன். அன்பு மலர்கள் மலரட்டும், ஆனந்த காற்று வீசட்டும், இன்ப வெள்ளம் பாயட்டும், ஈடில்லா அமைதி நிலவட்டும், உவகையில் உள்ளம் பொங்கட்டும், ஊரே மெச்சி போற்றட்டும், எதிலும் உன் திறன் வெல்லட்டும், ஏற்றம் வாழ்வு காணட்டும், 5 பூதங்கள் வாழ்த்தட்டும், 9 கோள்கள் காக்கட்டும், ஓங்கி உன் புகழ் வளரட்டும், ஔடதமாக வாழ்வு தழைக்கட்டும், இஃது சிறந்த நாளாய் அமையட்டும். பதிகொண்ட எம்மூரின் வேவிலான் துணை இருக்க நிதமினி உன் வாழ்வு தலைக்கட்டும். உன் அன்பு தோழி வசந்தி குகன். சரியாக்கா?
ஆ நன்றி.
பெரிய ஒரு வாழ்த்து அனுப்பியிருக்கிறா உங்களுக்காகவே அவாவே, அதுவும் மகர வரிசைப்படி இந்த வாழ்த்து அனுப்பியிருக்கிறா.
ஆ ஆ ஆ நன்றி.
சரி, பிடிச்சிருந்ததா எல்லாம்?
சாரி வசந்தி, எனக்கு தெரியாது, நான் ரூபி என்று நினைச்சேன். லண்டன்ல லண்டன் தங்க நீங்க லண்டன் சொன்னோடய நான் வாழ்ந்தான் நினைச்சிட்டேன்.
ஓகே, ஆமாம், சரி, ஓகே, பிரச்சனை இல்லை.
சாரியோ, thank you வசந்தியோ. ஓகே.
சரி, என்னென்னு சொன்னால் நாங்கள் இறுதி கட்டத்துக்கு வந்துட்டோம். மீண்டும் ஒரு முறை எங்களுடைய jaffna சர்ப்ரைஸ் கிஃப்ட் டெலிவரி சார்பில் வந்து தயா அக்காவுக்கு இனிமையான பிறந்த தின நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். அதே நேரம் வசந்தி அக்கா நேரடியாக எங்களோட தொடர்பு கொண்டு இன்றைய தினம் இந்த நிகழ்வை வந்து சிறப்பிக்கோணும். அவ முக்கியமாக சொன்ன விஷயம், அவ என்ன கெஸ் பண்ணவே மாட்டா, சகோதரங்கள் இருக்கணும், அப்போ அவையே தான் கெஸ் பண்ணுவான்னு சொல்லியிருந்தவ.
ஆ ஆ ஆ ஆ அப்படி சொல்லிட்டா.
ஓ, அவ உங்களோட படித்த ஒரு ஆள், அதை விட சொந்தமாக இருக்கிற ஒரு ஆள்.
ஆ ஆ ஆ நான் நீங்க லண்டன் சொன்னோடய நான் அதில் தங்கச்சி தான் அவ இதை செய்கிறவ தங்கச்சியோ.
ஓ, ஆமாம் ஆமாம் ஆமாம். அப்போ சந்தோஷமா உங்களுக்கு, திருப்தியா?
ஆ நல்ல சந்தோஷமோ
சரி, அப்போ உங்களோட ஆரோக்கிய சிநேகிதிக்கு என்ன சொல்ல போறீங்க?
வசந்தி. சாரி, நான் என்ன லண்டன் சொன்னபடியா தங்கச்சி என்ன நினைச்சது.
ஓகே,
ஆ நன்றி கிஃப்ட்டுகள் எல்லாத்துக்கும். ஆ ஆ சரி சரி.
சரி, சந்தோஷம். அண்ணா என்ன சொல்ல போறீங்க? உங்களுக்கும் ஒரு உறவு என்ன நான் கட்டாயம் உறவு, அதை விட ஃப்ரெண்டுன்றது தான்.
இல்லை, என்னுடைய இல்லை ஃப்ரெண்டை விட என்னுடைய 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 சகோதரன் நான் மனைவி ரெண்டு பேரும் வந்து மேரி பண்ண வந்து எல்லாம் பக்கத்தில் close each others.
ஓகே, ஆமாம்,
I would like thanks both of my brothers and brothers wife. Thank you so much.
okay Okay, சரி, நன்றி. மீண்டும் ஒரு முறை எங்களுடைய jaffna சர்ப்ரைஸ் கிஃப்ட் டெலிவரி சார்பில் அக்காவுக்கு இனிமையான பிறந்த தின நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். அதே போல் இந்த இடத்துல வந்து எல்லாருமே எங்களை சப்போர்ட் பண்ணி உங்களுடைய ஆதரவுகளையும் தந்திருந்தீங்கள். உங்களுக்கும் எங்களுடைய நன்றிகள். அதே போல் வசந்தி அக்கா அவாவும் நேரடியாக எங்களோட தொடர்பு கொண்டு இந்த விஷயத்தை வந்து சிறப்பாக ஒழுங்கமைக்கிறதுக்கு எங்களோட தொடர்பு கொண்டிருந்தவா. அதே போல் ஒரு கஸ்டமர்ன்றதை தாண்டி நிறைய விஷயங்கள் அவாவும் அன்போட பகிர்ந்திருந்தவா. நிச்சயமாக அவாவுக்கும் இந்த இடத்துல ஸ்பெஷலான நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி. இதே போல் உங்களுடைய விசேஷ நிகழ்வுகளை வந்து சிறப்பிக்கணும்னு சொல்லி விரும்பினா கட்டாயம் jaffna சர்ப்ரைஸ் கிஃப்ட் டெலிவரியோட தொடர்பு கொள்ளுங்க. அந்த வாய்ப்புகளை ஏற்படுத்தி தர நாங்களும் தயாராக இருக்கிறோம். நன்றி, வணக்கம்.
Thank you.
Okay, thank you.
நிலவு ஒரு பெண்ணாகி உலவுகின்ற அழகோ, நிலவு ஒரு பெண்ணாகி உலவுகின்ற அழகோ, நீரலைகள் இடம் மாறி நீந்துகின்ற குழலோ, நீந்துகின்ற குழலோ, மாதுளையில் பூ போலே மலருகின்ற இதழோ, மாதுளையின் பூ போலே மலருகின்ற இதழோ, மானினமும் மீனினமும் மயங்குகின்ற விளையோ, நிலவு ஒரு பெண்ணாகி உலவுகின்ற அழகோ, நீரலைகள் இடம் மாறி நீந்துகின்ற குழலோ, நீந்துகின்ற குழலோ. புருவம் ஒரு வில்லாக பார்வையொரு கணையாக, புருவம் ஒரு வில்லாக பார்வையொரு கணையாக, குறுநகையின் வண்ணத்தில் குழி விழுந்த கன்னத்தில், குறுநகையின் வண்ணத்தில் குழி விழுந்த கன்னத்தில், தேன் சுவையைத்தான் சுவைத்து கொடுப்பதெல்லாம் இவள்தானோ. நிலவு ஒரு பெண்ணாக உலவுகின்ற அழகோ, நீரலைகள் இடம் மாறி நீந்துகின்ற குழலோ.
நான் நிக்கிறேன்ப்பா, கஷ்டப்படுறேன் என்ன வச்சிருக்கிறேன், என்னாலே நிக்க மேல. ஓகே.
கொஞ்சம் இதாக தான் போயிடும்.
ஆ.
பவளமென விரல் நகமும் பசுந்தளி போல் வளைகரமும் தேன்கனிகள் இருபுறமும் தாங்கி வரும் பூங்கொடியோ, ஆழ்கடலின் சங்காக நீள்கழுத்து அமைந்தவளோ, ஆழ்கடலின் சங்காக நீள்கழுத்து அமைந்தவளோ, யாழிசையின் ஒலியாக வாய்மொழிதான் மலர்ந்தவளோ, நிலவு ஒரு பெண்ணாகி உலவுகின்ற அழகோ, நீரலைகள் இடம் மாறி நீந்துகின்ற குழலோ, செந்தளின் ஒளி எடுத்து சந்தனத்தின் குளிர் கொடுத்து பொன்பகட்டில் வளை வளர்த்து பொன்னுடலை என்னவென்பேன், மடவாளை தொடையிருக்க மச்சம் ஒன்று அதிலிருக்க, மடல் வாழை தொடையிருக்க மச்சம் ஒன்றில் அதிலிருக்க, படைத்தவனின் திறமையெல்லாம் முழுமை பெற்ற அழகி என்பேன். நிலவு ஒரு பெண்ணாகி உலவுகின்ற அழகோ, நீரலைகள் இடம் மாறி நீந்துகின்ற குழலோ, நீந்துகின்ற குழலோ. Thank you, thank you,
நீங்க என்ன சாப்பிட்றீங்க?
சொல்லி முடிச்சு jaffna.
Ah, thank you,
சரி, அன்பு வேண்டுகோளுக்கு இணங்க பாடலை வழங்கிய அண்ணாவுக்கும் நன்றி. நாங்களும் தற்போது விடைபெற்று போகிறோம்.
thank thank you.
நன்றி. Thank you all of you.
Okay, thank you. சாப்பிட்டு போங்க, ரெண்டு சாப்பிட்டு.
thank you, thank you.
Okay.